Please connect the mobile phone to format the memory card. Start recording.
Salem நேராக போகணும். வருகிற இல்லை லெஃப்ட்ண்ணே. ஏன்னா 6-7 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடுவாங்க நினைக்கிறேன். அவ்வளோதான் நினைக்கிறேன்.
அவ்வளோதான்
ஆள் நடமாட்டம் கிடையாது இல்லை,
கிடையாது. நம்மளுக்கு இது புதுசாக தெரியும்ண்ணே, அவங்களுக்கெல்லாம் பழகினது தானே.
டூரிசம் தான்.
அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாரி வெள்ளி சனி ஞாயிறுனா கொஞ்சம் கூட்டம் இருக்கும் போல்.
ம்.
இப்படி இப்படி எம்டிஆர் ரோடு அப்படி ஏறும்
ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்குற மாதிரி இருக்கக்கூடாது.
கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
பணத்தை பிடுங்கணும், ஆனால் என்ஜாய்மெண்ட் இருக்கணும்.
பண்ணணும்
உள்ளே போனால் அதுக்கு ரூபா இதுக்கு ரூபா.
அண்ணே, அநியாயம் பண்ணுறாங்கண்ணே. அதுலேருந்து இப்போ இந்த லேக் இருக்குல்ல, மட்டமானவங்க உள்ளே போகிறதுக்கே என்ட்ரி டிக்கெட்டு. உள்ளே போய் பாதி பேர் உள்ளுக்குள்ளே என்ன உள்ளே போகிற என்ட்ரி டிக்கெட்டு. சில பேர் உள்ளுக்குள்ளே போனால் ஆசை வரும், சரி போகலாம்னு சொல்லிட்டு. அது போகிறது முன்னாடி என்ட்ரி டிக்கெட்டு, உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் டிக்கெட்டு.
அது வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்து போனால் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கணும், அந்த மாதிரி அப்படிலாம் இருக்கக்கூடாது.
பார்த்துண்ணே. ஆமாண்ணே. என்ன
இல்லை, அலௌடு இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
போட்டிங் போகிறவங்க மட்டும் தான் அலௌடு.
அவ்வளோதான்.
மற்றபடி நீங்கள் அங்கே ஓடி போய் பார்க்கில் போய் பார்த்துக்க.
ஆ அவ்வளோதான். ஆ ஒன்றும் இல்லாததுக்கே 20 ரூபா வாங்கிக்கிறாங்க.
அதுக்கு ஒரு 10 ரூபா. ஆமாம், அது ஒரு மக்கள் அப்படி சுரண்டக்கூடாது.
சொன்னது.
வந்தாலே எக்ஸ்பென்சிவ்னு நினச்சா வர மாட்டான்.
இப்போ நாலு பேர் நம்ம சொன்னோம்னா எப்படி வருவாங்க? அப்படியே போகிறது தானே.
இது நம்ம கொடைக்கானலில் ஓட்டி போட்டு
இது இது கொடைக்கானலோட ஓகேயாலே 20 ரூபா வாங்கியாலே ஒருத்தப்பல இருக்கும் அந்த 20 ரூபா சுற்றி பார்க்குறதுக்கு. பைன் ஃபாரஸ்ட்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோவேன், எப்போ வேணால் வரலாம். 20 ரூபா
மக்கள் என்ஜாய்மெண்ட் பண்ணணும்.
நடந்து போயிட்டே இருக்காங்க பைன் ஃபாரஸ்ட்டில். எவ்வளோ தூரம்னா காட்டுக்குள்ளே போகலாம்,
அவனுக்கு, ஆமாம், அவனுக்கு
அடுத்த ட்ரிப் போடுவானே கொடைக்கானல்.
நல்லாயிருக்கும்.
தெரியாமலே அவன் பாக்கெட்டில் ரூபா எடுக்கணும். அது தெரியும். அவன் வலிக்க வலிக்க எடுத்தீங்கன்னா அடுத்தபடி வர மாட்டான். அதான் இங்கே பண்ணுறானுங்க.
போனடிச்சானே பயிர்க்கம் போடுறாங்க என்னண்ணே, ஆள் வந்திருக்கான்.
வந்துருங்க.
ஆ போடி நவீன் என்னங்க என்னண்ணே பயிர்க்கம் போட ஆள் வந்திருக்கு, எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்களே என்னாப்புல. யாரா எல்லாம் பயிர் நீங்கள் என்ன போட சொன்னீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு.
தூங்குறானா விடு, நம்ம போடுவோம்,
அதான் போட சொல்லிட்டேன், நீ போட்டு கொளுத்தி விடு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நைட்டு போல விடிய குளிர் 5 நாள் இருக்கலாம் 10 மணி வரை, அவ்வளோதான் போட சொல்லிட்டேன்.
நான் நான் தான் வந்துட்டேன்னு சொல்லு.
சங்கர் சங்கர் ஆளு ஃபஸ்ட்டு சங்கர் தான் வந்து இல்லை தூக்கம் வரும்னு சொல்லியிருப்பான் போல.
இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. ஆ ஆ.
நீ போன கூட கூடன்னு சொல்லு. இல்லை இல்லைங்க நான் வந்து நீ வர லேட்டான்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் லேட்டாக போட சொன்னேன்.